உங்க ஊழியம் நான் ஏன் கலங்கணும்? அழைத்தவர் நீங்க நடத்தி செல்வீங்க. உங்க ஊழியம் நான் ஏன் கலங்கணும்? அழைத்தவர் நீங்க நடத்தி செல்வீங்க. திட்டங்கள் தருபவரும் நீர்தானையா, செயல்படுத்தி மகிழ்பவரும் நீர்தானையா. எஜமானனே எஜமானனே எஜமானன் நீர் இருக்க வேலைக்காரனுக்கு ஏன் கவலை? உங்க ஊழியம் நான் ஏன் கலங்கணும்? அழைத்தவர் நீங்க நடத்தி செல்வீங்க. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். புதிதாய் துவங்கியிருக்கிற இந்த புதிய நாளிலும் கூட நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து புது கிருபைகளை தந்து வழி நடத்துவாராக. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் நம்மோடு இருக்கிறவர், நம்மோடு பயணிக்கிறவர். மகிழ்ச்சியான நேரத்தில் மட்டுமல்ல, துயரமான நேரத்திலும் பங்கேற்கிற ஆண்டவர் என்பதை மறந்து போய்விடக்கூடாது. ஊழிய பாதையில் ஈடுபடுகிறவர்கள் அநேகர் சோர்ந்து போவதை பார்க்கிற காலகட்டம் இந்த காலகட்டம். எதிர்ப்புகள், வியாதிகள், கஷ்டங்கள், அவமானங்கள், இதற்கு மத்தியிலே ஊழியத்தை தொடர்வதிலே சோர்வு இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த சோர்விலிருந்து எப்படி வெற்றி பெற வேண்டும் என்பதைத்தான் கொரிந்து சபைக்கு எழுதும் பொழுது பவுலடியார் கற்றுத்தருகிறார். இரண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் முதலாவது இரண்டாவது வசனத்தில், இப்படிப்பட்ட ஊழியத்தை உடையவர்களாகிய நாங்கள் இரக்கம் பெற்றிருப்பதால் சோர்ந்து போகிறதில்லை. இப்படிப்பட்ட அப்படின்னு ஊழியம் சொல்லும் பொழுது எப்படிப்பட்ட ஊழியம்? அதைத்தான் இரண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் முழுவதும் நாம் தியானித்தோம். கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. விடுதலை தருகின்ற ஊழியம் இந்த ஊழியம். இது மரணத்துக்கு ஏதுவான ஊழியம் அல்ல, உயிர்ப்பிக்கிற ஊழியம். இது ஒளிந்து போகிற ஊழியம் அல்ல, நிலைத்து நிற்கிற ஊழியம். இது முக்காடு போட்டு கொண்டு இருக்கின்ற ஊழியம் அல்ல, முக்காடை விலக்குகின்ற ஊழியம். இது நித்தியம் சேர்க்கிற ஊழியம். அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சாயலை தரித்து கொள்ளும் வரை நம்மை வழிநடத்துகின்ற ஊழியம். இப்படிப்பட்ட ஊழியத்தை நாம் செய்யும் பொழுது சோர்வு வருமா? வரும். ஆனால் ஆண்டவருடைய இரக்கத்திற்கு முடிவில்லை என்று சொல்லி புலம்பலின் புத்தகத்தில் வாசிக்கிறது போல, முடிவில்லாத இரக்கம் நம்மேலே ஆண்டவர் காண்பிப்பதினாலே அந்த சோர்வு நேரங்களிலே அவனுடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்வதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம்.
எனக்கு தெரிந்த அருமையான ஒரு ஊழிய குடும்பம் உண்டு. பணித்தலங்களிலே பணிபுரிந்ததனுடைய விளைவு, அதனுடைய சூழ்நிலைகள், குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது இரட்டை குழந்தையாக பெற்றெடுத்த அவர்கள் அந்த இரண்டு குழந்தையுமே முழு வளர்ச்சியற்ற சூழ்நிலையிலே வளர்க்கப்பட்ட நிலைமையிலே அந்த குடும்பத்தின் சூழ்நிலைகளை நாம் பார்க்கும் பொழுது வேதனையான ஒரு குடும்ப சூழ்நிலை. ஆனாலும் ஊழிய பாதையிலே அவர்கள் ஒரு நாளும் இலக்கரித்து போகலை. சோர்வு வரத்தான் செஞ்சிச்சு. ஆனால் ஆண்டவருடைய இரக்கத்தை மேலாக எண்ணியதுனாலே அந்த பிள்ளை முழு வளர்ச்சியற்ற ஒரு குழந்தையை தூக்கி கொண்டே ஜெப கூட்டத்திற்கு போவார்கள், ஜெபத்தை நடத்துவார்கள். ஊழிய பாதையில் ஒரு குறையும் வைக்க மாட்டாங்க. திடீரென்று அந்த தாயாரும் மரித்து போனார்கள். பிள்ளைகள் தனித்து விடப்பட்ட சூழ்நிலை, தகப்பன் மட்டும் இருக்கிற நிலையிலே மிகுந்த கடினமான சூழ்நிலை. தகப்பனுக்கும் உடல் ச பலவீனம், பிள்ளைகளுக்கும் பலவீனம். இத்தனை போராட்டங்களுக்கு மத்தியிலே ஊழிய பாதையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார் தகப்பனார். எப்படி அது சாத்தியமாகும்? கர்த்தருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்பதிலே ஆழமான நம்பிக்கை. அந்த இரக்கத்தை பெற்றதினாலே அதற்கு முன்பாக என்னுடைய ஊழிய பாதை, என்னுடைய என்னை சுற்றி இருக்கின்ற சூழ்நிலைகள் எதுவும் என்னை மேற்கொள்ளாதபடி பார்த்து கொண்டு ஊழியத்தை செய்கிறார்கள். கடினமான அந்த காரியம்தான். ஆனால் அதை சொ எளிதில் சொல்லிவிடலாம். கடந்து செல்லும் பொழுது வருகிற பலவீனங்கள், சோர்வுகள் எண்ணற்றவை. ஆனாலும் ஆண்டவருடைய இரக்கத்திற்கு முடிவில்லை என்பதை மட்டும் அந்த பவுலடியார் கற்றுத்தருகிறார். இதை அனுபவிக்கின்ற ஊழியருடைய வாழ்க்கை நமக்கு கற்றுத்தருகிறது. இன்றைக்கு சிறு சிறு விஷயங்களில் நாம் சோர்ந்து போயிருக்கிறோமா? அதான் இரண்டாவது வசனத்தில் சொல்கிறாரு, வெட்கமான அந்தகார காரியங்களை நாங்கள் வெறுத்து தந்திரமாய் நடவாமலும் தேவ வசனத்தை புரட்டாமலும் சத்தியத்தை வெளிப்படுத்துகிறதுனாலே தேவனுக்கு முன்பாக எல்லா மனுஷருடைய மனசாட்சிக்கும் எங்களை உத்தமன் என்று விளங்க பண்ணுகிறார். அப்போ இந்த சோர்வு வரும் வேளையிலும் நான் எப்படி இருக்கணும்னா, அந்தரங்க காரியங்களிலே ரொம்ப கவனமாக இருக்கணும். அதை வெறுத்து தந்திரமான காரியங்களுக்கு விலகி வசனத்தை ஆண்டவருடைய சித்தத்தின்படி போதித்து அதை புரட்டாதபடி சத்தியத்தை வெளிப்படுகிற வெளிப்படுத்துகின்ற உன்னத ஊழியத்தை சிறப்பாய் செய்வதற்கு அனுதினமும் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து புது பலனை பெற்றுக்கொள்ள வேண்டும். சோர்வுகள் ஒரு நாளும் நம்மை ஆட்கொண்டு விடக்கூடாது. அவர் தங்குகிற ஆவியான ஆவியான அந்த இடத்துல, இந்த ஸ்பிரிட்டில் தான் ஆண்டவர் தங்குகிறார். நம்முடைய ச அவர் தங்கும் ஆலயம் நாம்னு சொல்கிறாரு. மூன்று பார்ட்ஸ் இருக்குது: சரீரம், ஆத்துமா, ஆவி. அந்த ஆவியில் தான் அவர் தங்குகிறார், ஸ்பிரிட்டில் தான் தங்குகிறார். அந்த ஸ்பிரிட்டில் தங்குகிற இடத்தை தான் சத்துருவானவனும் என்ன பண்ணுவான்னா எப்படியாவது பிடிச்சிடணும்னு சொல்கிறாரு, முயற்சி எடுப்பான். அதுதான் ஆண்டவர் சொல்கிறாரு, என் ஆலயத்தை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்று சொல்லும் பொழுது அந்த ஆவியானவர் இரு தங்குகிற இடத்தை சாத்தானவன் சத்ருவானவனுடைய எண்ணங்கள் அவனுடைய ஆலோசனைகள் ஆட்கொள்ளும் என்றால் ஆண்டவர் அந்த அவனும் அதை தான் அந்த ஆவியானவர் தங்குகிற இடத்தை தான் பிடிக்கணும்னு நினச்சி போராடிக்கிட்டு இருப்பான். சோர்வை கொண்டு வருவான், தோல்வியை கொண்டு வருவான், அவமானத்தை கொண்டு வருவான், வியாகுலத்தை கொண்டு வருவான், உபத்திரவத்தை கொண்டு வருவான். ஆனாலும் அந்த ஆண்டவர் தங்குகிற ஸ்பிரிட்டு, ஆவியானவர் த இட அந்த ஆவியான இடத்தை வேறு யாருக்கும் கொடுத்துடக்கூடாது. ஆண்டவருக்கு மட்டும் கொடுத்து அந்தரங்க அந்த இடத்துல அந்தரங்கமான அந்த ச எந்த காரியங்களும் ஆக்கிரமித்து விடாதபடி பரிசுத்தமாய் அதை வைத்து கொள்ளும் பொழுது நிரந்தரமாக ஆண்டு ஆவியானவர் அந்த இடத்துல தங்குவார், ஸ்பிரிட்டில் வந்து தங்குவார். தங்கும் பொழுது நமக்கு சோர்வு வராது, அந்த இரக்கத்துக்கு முடிவும் இருக்காது.